நான் இளைஞனாக இருக்கும்போது தம்பி கண்ணதாசனுக்கு இப்படி டீ கொடுப்பேன், உங்களை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, கவிஞருக்கு நான் டீ கொடுத்துருக்கேன் தம்பின்னு சொல்லி கவிஞருக்கு டீ கொடுத்ததை தேசிய விருது கொடுத்த மாதிரி சொன்னாருங்க. எவ்வளவு நேசிச்சிருப்பார். அவர் தான் எனக்கு அந்த சம்பவத்தை சொன்னார். கவிஞர் பாட்டு எழுத வராருனாலே அது கல்யாண வீடு மாதிரி ஆயிரும்பா, அது கம்போசிங் ரூம் மாதிரி இருக்காது. கிட்டத்தட்ட டைரக்டர் ஆகட்டும், மியூசிக் எவ்வளோ பெரிய டைரக்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், அந்த மயிலாப்பூரில் இருக்கிற உட்லாண்ட்ஸ் ஹோட்டல் இல்லைன்னா கவிதா ஹோட்டல்னு ஒரு 2 இடம் இருக்கான். அங்கே தான் பாட்டு எழுதுறதுக்காக வருவாராம். காலையில் வராரு 9 மணிக்குன்னா 8:30 மணிக்கெல்லாம் அந்த இடம் அப்படியே ஜே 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 ஜேன்னு ஜமுக்காலம் விரித்து தலைகாணி போட்டு அங்கே ஊதுபத்தி ஏற்றி வச்சு மல்லிகைப்பூ கொட்டி சொல்ல சொல்ல, ஐயா இங்கே கம்போசிங் தான் நடக்க போதா அப்படி தான் நான் கேட்டேன் நான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகளோடு தான் அவர் அப்படி ஜம ஜமன்னு அப்படி மஞ்சள் நிற பட்டு வேட்டி கட்டிட்டு ஏகப்பட்ட நகையெல்லாம் போட்டிருப்பாராம். சில நேரம் நகை இல்லாமல் இருக்குமா, ஐயா எங்கேயா நகையெல்லாம், அதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு அப்படிம்பாராம். அதெல்லாம் அடகு வச்சிருப்பார் வட்டி கட்டுறதுக்காக. ஸோ இப்படி தான் அவர் பாட்டு எழுத வர்றதுக்கான கோலம் இருக்கும். அப்படி அவரை பார்க்கும்போதே அப்படி ஒரு மங்களகரமாக இருக்கும் தம்பி. அவர் வந்தாருனாலே அப்படி ஒரு தேஜஸ். அவர் கவிஞர் வராருனாலே எங்களுக்கெல்லாம் அப்படி உற்சாகமாக இருக்கும். நாங்களே உற்சாகமாயிடுவோம். அவர் பாட்டு எழுதும்போது ரகசியமாக ஒளிஞ்சிருந்தெல்லாம் பார்ப்போம் எப்படி எழுதுறாருன்னு. அப்படி வேட்டியை மடித்து எடுத்து நுனியில் அப்படி பிடிச்சிட்டு அந்த அரை ஓரமாக அப்படி மிடுக்கா நடந்துகிட்டே தான் எழுதுவாராம். உட்காந்து எழுத மாட்டாராம். அதே மாதிரி பேடை எடுத்து பேப்பர் எடுத்து பேனா எடுத்து எழுதியெல்லாம் பலகாலம் ஆகி போச்சான். அதெல்லாம் 20, 23 வயசுலேயே அவர் விட்டார். மாடர்ன் தேட்டர்ஸ்லேருந்து போகும்போதே அவர் வந்து பேடா பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போகல, எல்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிட்டார். அதுலேருந்து ஃப்ளோ தான் மனுஷனுக்கு. நீங்கள் என்ன சுச்சுவேஷன், எவ்வளோ பெரிய கதை, எந்த டைரக்டர் யார் சொன்னாலும் அங்கே அந்த நொடி பாட்டு வேட்டி எடுத்து இப்படி பிடிச்சாருன்னா அவ்வளோதான். பாட்டு அது மீறி வரலையா இப்படி பார்ப்பாராம் திரும்பி. உதவியாளர் உடனே ஒரு பெக்கோடு வருவார். அப்புறம் இது உள்ளே போச்சுன்னா அதுக்கப்புறம் பாட்டு இங்கேருந்து குபு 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 அது வேற வேகத்தில் வெளியில் வரும். இதெல்லாம் இவரே அவரே சொன்னது, கவிஞரே இதெல்லாம் சொல்கிறாரு. இதை அந்த நபரை நேரில் பார்த்து சொல்கிறார். ஸோ இப்படித்தான் தம்பி அவர் பாட்டு எழுதுவார். நான் ஒரு இடத்துல சுவாரஸ்யமாக ஒரு நண்பரோட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், பஞ்சு அருணாசலம் ஐயா அவருடைய இறுதி நாட்களில் அவர் கூட உதவியாளராக இருந்தவர். அவர் பாட்டை எழுதும்போது தம்பி அவர் வந்து யோசிச்செல்லாம் எழுதுனதே கிடையாது. நாங்கள் பார்த்ததில்ல, அப்படியே போகிற போக்கில் சொல்கிறதான் பாட்டு, நாங்கள் பின்னால் நின்று அப்படியே எழுதிப்போம். அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்களாம் தன்னுடைய சீடர்கள்ட்ட. அப்படி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு சொல்கிறத பின்னால் இருந்து பனை ஓலையில் குறிச்சிப்பாங்க. அப்படி ஒரு சித்தனா தாங்க கண்ணதாசன். சித்தர் தான் கண்ணதாசன் என்பவர், கவிஞருங்கிற சித்தர். சித்தர்களுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு ஜீவ முக்தி கிடைக்கும், சக்தி கிடைக்கும். பிறப்பிலே 8வது தாங்க படிச்சிருக்கார். பெரிய இலக்கியமெல்லாம் போய் தனியாக யூனிவர்சிட்டிலாம் சேர்ந்து படித்ததில்லை. ஒரு நாராயணன் ஒரு பேரோட பிறந்து ஒரு செட்டியார் சமூகத்தில் வளர்ந்து அதிலிருந்து அந்த வட்டி நாடுங்கிற இடத்துலேருந்து வெளியில் தப்பி வர்ற குட்டியாடாக இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த காலத்தில். ஸோ அதுலேருந்து உடச்சி வெளியில் வந்து அப்புறம் தனக்கு வந்து முத்தையா அப்படிங்கிற தத்து 7000 ரூபாய்க்கு தத்து கொடுக்குறாங்க கண்ணதாசனை ஒரு குடும்பத்துக்கு. ஸோ அங்கே தத்தெடுக்கப்படுறாரு. அப்புறம் சென்னைக்கு நடிக்கணும்னு சார் சந்திரமோகன்கிற பெயரை வச்சுட்டு நடிக்கணும் நடிக்கணும்னு சுற்றுறாரு. சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு சிற்றிதழில் அவருக்கு வந்து ஒரு கட்டுரையை பார்த்துட்டு அவருக்கு ஆசிரியராக அவர் கொடுக்குறாங்க. அப்போ கேட்குறாங்க, உங்கள் பேர் என்னப்பா அப்படின்னு. அந்த நொடி அவர் கண்ணை மூடி சொன்ன பேர் தான், என் பேர் கண்ணதாசனுங்க அப்படிங்கிறாரு. என்னப்பா நீ கிருஷ்ணனுக்கு ரொம்ப பக்தனாங்கிற. ஐயா அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு கண்ணு ரொம்ப அழகாக இருக்கும், அதனால் நான் கண்ணதாசன் எனக்கே பேர் வச்சுக்கிட்டேங்கிறார்.
ஆனால் அதுதான் கடைசியில் கண்ணா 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 என்று இறுதி வரைக்கும் அவர் கண்ணனை பற்றியே பாடுவதற்கு அன்று வந்து அங்கே இறைவன் அவரை நியமிக்கிறான். நீ எனக்காக பிறந்தவன்டா, வேற பேரில் நடமாட முடியாது, நீ எனக்காக பிறந்தவன், என்னை பற்றி காவியம் எழுதுவதற்காக நீ பிறந்த படைப்பு அப்படிங்கலாம் அங்கே இறைவன் அவருக்கு பேர் சூட்டுறான் கண்ணதாசன் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே வாழ்க்கையில் அவருக்கு அனிச்சை செயலாக தான் எல்லா இடத்துலையும் நடக்குது. ஸோ நடிக்க போன இடத்துல திடீர்னு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு வருது. உடனே பாடல் எழுதார். கள்வனின் காதலி படத்தில் முதல் பாடலை எழுதார். கலங்கா திருமணமே அப்படின்னு பாடல் எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு போயிருக்காராம். அப்போ உதவியாளர் பஞ்சு அருணாசலம் அண்ணன் கூடவே போறார். அப்போ கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் தான் ஏராளம். எப்பவுமே அவர் சதா ஒரு கண்ணன் மாதிரியே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட தான் நிறைய இருந்திருக்கிறார். ஸோ அப்படி வந்து எங்கே போனாலும் பெண் ரசிகர்கள். அதுவும் ஒரு திருச்சியில் ஒரு கல்லூரிக்கு போகிறார். அந்த கல்லூரி கங்கா அறிவியல் கல்லூரின்னு ஒரு கல்லூரிக்கு போகிறார். அங்கே ஏராளமான பெண்கள். இவரை பார்த்தோன்னே அந்த அத்தனை இளம் பெண்கள் அங்கே அன்றைக்கி யாரும் இப்போ எல்லாம் வயசாகி போயிருப்பாங்க. ஆனால் அப்போ வந்து ரொம்ப யூத்ஃபுல்லாக அன்னைக்கு இருந்த ஒரு மாடம் சரோஜாதேவி மாதிரி முன்னால் ஜடை இழுத்து போட்டுட்டு ஒரு ஸ்டைலாக இருப்பாங்களே, கண்மை இழுத்து வச்சுட்டு இப்படி ஒரு ஒரு வசீகர கண்ணிகளாக அங்கே அந்த அரங்கம் நிரம்பி இருக்கிறாங்க. கண்ணதாசன் பார்த்தா ஒரே ஆரவார குரல். அவர் அற்புதமாக, அதுவும் இவ்வளோ பெண்களை ஒன்று ரெண்டு பெண்களை பார்த்தாலே ஓராயிரம் பாட்டு எழுதுவார். அரங்கம் நிரம்பிய பெண்கள்லாம் எப்படி பேசியிருப்பார். ஸோ பிரமாதமாக பேசிட்டு வெளியே வராரா. அவரை போய் எல்லாம் சுற்றிக்கிறாங்க பெண்கள்லாம். ஐயா ஐயா ஐயான்னு சொல்லி கவிஞர் எல்லாம் கையெழுத்தெல்லாம் போகிறார். அன்னைக்கு இருக்க இந்த புகைப்படம்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு துடுக்கான ஒரு பெண் கேட்குறா, கவிஞரையா இப்போ இந்த இடத்துல ஒரு பாட்டு எழுத முடியுமான்னு. உடனே திரும்பி யார் அந்த பொண்ணுன்னு பார்க்குறாரு. அந்த பொண்ணு ஓரளவு அழகாக தான் இருக்குது. சரி, கேட்டது அழகான பொண்ணாச்சா இல்லைன்னு சொல்ல முடியுமான்ட்டு, அதான் பாட்டு எழுதணும்னா யாராவது ஒரு சுச்சுவேஷன் சொல்லணும், நீ சுச்சுவேஷன் சொல்லுவியா அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு டக்குன்னு சுதாரிச்சு, ஐயா இதுதான் சுச்சுவேஷன், இத்தனை பேர் நாங்கள் சுற்றி நிற்கிறோங்க, நடுவில் நிற்கிறீங்க, பாட்டு எழுத முடியுமா இப்படி யோசிச்சார். உடனே சொன்னாராம். அப்போ அந்த வரி, கங்கை கரை தோட்டம், ஏன்னா அது கங்கா அறிவியல் கல்லூரி, கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலேன்னாரு. அப்படி அந்த அந்த நொடி அந்த பின்னால் இருந்த உதவியாளர் உடனே அதை குறித்து கொண்டு போய் அதை அடுத்த ஒரு படத்துக்கு கம்போசிங் வரும்போது பாட்டாக கொடுக்குறார். அது ஒரு திரைப்படத்தில் பாடலாக வருது. ஒரு மிகப்பெரிய இசைக்கு அமைஞ்சு அது பெரிய வெற்றி அடையுது. அதுவும் கவிஞர் கண்ணதாசனுக்கு MSV ஐயாவுக்கு இருக்கிற தொடர்புகளும் உறவும் நட்பும் அன்பும் நேசமும் பார்த்தீங்கன்னா அது சொல்லுண்ண முடியாத ஒரு அற்புத சம்பவம். எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் அது உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு அருமையாக பைண்டிங் ஆகி ஒளிஞ்சிருக்கும். கவிஞர் வந்து ஒரு பிரகாசமான ஒரு மூடில் இருக்கார். அன்னைக்கு வந்து அவர் ரொம்ப உற்சாகமாக இருக்கார். கலைஞர் சொல்லுவார் அடிக்கடி, 24 மணி நேரத்தில் நான் 24 மணி நேரம் சந்தோஷமாக இருந்ததில்லை, 24 மணி நேரம் தொடர்ந்து துக்கமாக இருந்ததில்லைன்னு. இது கண்ணதாசன் அவர்களுக்கும் பொருந்தும். அவருக்காவது 24 மணி நேரம், இவருக்கு 2 மணி நேரம் தான். 2 மணி நேரம் இவர் தொடர்ந்து சந்தோஷமாக இருந்திருக்க முடியாது, 2 மணி நேரம் தொடர்ந்து சங்கடமாக இருந்திருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பிக்கல் புடுங்களுக்குள்ள தான் அவர் வாழ்ந்திருக்கார். வாழ்க்கை முழுக்கவே அவர் அந்த மாதிரியான வலிகளோட தான் வாழ்ந்திருக்கார். ஸோ அன்னைக்கு இருந்த மூடு அவர் பயங்கர உற்சாகமான மூடு. ஆனால் கம்போசிங் அறையில் வந்து உட்கார்ந்தோன்னே MSV வந்து ஒரு பாட்டு சுச்சுவேஷன் டைரக்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பழனிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதணும், இப்படி ஒரு சுச்சுவேஷன், ஒரு சோகப்பாட்டு, ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு துயரமான ஒரு நிகழ்வு நடக்குது, யாருமற்று விடப்படுகிற ஒரு கதாநாயகன் அந்த இடத்துல பாடுறாரு, அப்படி ஒரு பாட்டு என்ன அப்படின்னா இவர் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு ரொம்ப நேரம். ஏன்னா இவர் மூடு ஃபுல்லாக வேற இடத்த பொங்கி வழியுது. இன்னும் இப்போன்னு பார்த்து வேற ஏதாவது ஒரு கோப்பையில குடியிருப்பு மாதிரி ஒரு பாட்டு எழுத சொல்லியிருந்தா அந்த இடத்துல அப்படியே பட்டையை கிளப்பியிருப்பார். ஆனால் இவர் கேட்ட சுச்சுவேஷன் சோகப்பாட்டு. ஸோ இப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தவர் ஒன்றுமே வரலையா, இன்னும் என்னை கம்போசிங் சரியாக வராதியா, வேணாம் நாளைக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு போயிட்டாராம். வீட்டுக்கு போன உடனே பார்த்தா கிட்டத்தட்ட கண்ணதாசன் குடும்பமே வந்து ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பல்கலைக்கழகம் அளவுக்கு இருந்தது அவர் குடும்பம் தான். 3 மனைவிகள், 15 குழந்தைங்க. நினச்சி பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு குடும்பமாக இருந்திருப்பாருன்னு. சார் அவங்க வீட்டில் போனால் எல்லாருமே ஒரு மாதிரி வருத்தமாக இருந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிருக்காரு. இல்லை நாளைக்கு தீபாவளி. ஆமாம் தீபாவளின்னு என்ன? இல்லை எல்லா குழந்தைகளும் ட்ரெஸ் எடுக்கணும். 15 குழந்தைகளும் ட்ரெஸ் வாங்கணுமா? 15 குழந்தைகளும் ட்ரெஸ் வாங்கணும்னா அன்னைக்கு விலை போட்டால் கூட அன்னைக்கு அவரால் அந்த காசு கொடுத்து சமாளிக்க முடியல. உடனே சரி சரி ஒன்றும் இல்லை, அவர் சகோதரர் பேரை ஒருத்தரை சொல்லி அவர்கிட்ட காசு வாங்கிட்டு போய் முதல்ல ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க. இல்லை கேட்டு பார்த்துட்டோம், அவர் இப்போ எங்களால் வசதிப்படாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு அந்த போன உற்சாக மூடெல்லாம் குறையுது. திருப்பி உள்ளே போகிறாரு. எந்த மூடாக இருந்தாலும் அவர் மூடேற்றிக்கிறதுக்குன்னு ஒரு பானம் இருக்குது. திருப்பி அந்த ப்ரௌன் திரவத்தை எடுத்து உள்ளே அனுப்புகிறாரு. ஒரு பேப்பர் எடுத்தார். சரி செக்கில் தான் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு போல் இருக்குன்னு நினச்சி உதவியாளர் வெளியே நிற்கிறாரு. எழுதினாராம், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. உடனே எழுதுறார், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை உள்ளது அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே என்று எழுதி பல்லவியை முடித்து உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு, இதை போய் இப்போ டைரக்டர்கிட்ட ப்ரொடியூசர்கிட்ட கொடு, காசு கொடுப்பான், காசை வாங்கிட்டு போய் என் குடும்பத்துக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸை வாங்கு. ஸோ எழுதுனதுக்கெல்லாம் அவ்வளோதான். அந்த நொடி அந்த மூடு அவ்வளோதான் வந்துருச்சுன்னா அது பாட்டாகும், பாட்டு பணமாகும், பணம் வட்டியாகும். இப்படியாவே வாழ்ந்த ஒரு மகா கவிஞனா இசைஞானி இளையராஜா அவர்கள் சிலாகித்து போய் ஒரு சம்பவத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொண்டார். பாட்டு எழுதும்போது ஒரு குறிப்பாக சமீபத்தில் ஒரு படத்துக்கு எழுதணும். அப்போ இளையராஜா சார் ஒரு சம்பவம் சொன்னார். ஒரு பாட்டு எழுத உட்காந்துருக்காங்களாம். அப்போ ராஜா சார் டியூன் எழுதி டியூன் வாசிச்சு காமிக்கிறார். ஒரு கதாநாயகன் கதாநாயகியும் ஒரு நெருக்கமான நேரத்தில் ஒரு மழை சமயத்தில் ஒரு பாட்டு, என்ன டியூனியா சொல்லு, டா டா டடி டானா தரி தனா தானா தாராரி ராதரானினா. நான் தெளிவாக பாடுறேன், இது ஹார்மோனியத்தில் பாடினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் கேட்குறதுக்கு. இவனை கொஞ்சம் நேரம் இப்படி கண்ணை மூடி உட்காந்துறான். ஆனால் இன்றைக்கி மூடு இல்லைன்னா பரவாயில்லண்ணே, இன்னொரு நாள் வச்சுக்கலாமா? இல்லை இல்லையா எழுதிக்க. தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க அப்படி சொல்லி எந்திரிச்சு போயிட்டாரான், பாத்ரூம் போயிட்டாரான். இவர் ஒன்றுமே புரியலையா, இவர் பாட்டு தான் சொன்னாரா இல்லை ஏதாவது வந்து வசனம் சொன்னாரா டயலாக் சொன்னார் ஒன்றுமே என்ன உட்காந்துருக்காரான். என்ன ஏன் பல்லவி சரியாக இருந்தா அப்படின்னு வெளியே போய் வந்து கேட்டாரான். ஆனால் நீங்கள் பல்லவி தான் கொடுத்தீங்களாண்ணே, ஏ பாடி பாரியா அப்படின்னு. ராஜா சார் பாடினாரான். தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. அப்படி அப்படி சட்டை தச்ச மாதிரி, சந்தத்துக்கு தச்ச மாதிரியான ஒரு பாட்டு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கலவை அந்த இடத்துல நிகழ்த்துறார். கே பாலச்சந்தர் சார் அவர் சொன்ன